ஓகே, இப்போ வந்து இந்த ஃப்ராக்கில் பேக் ஓப்பன் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து Hooks பட்டி லூப் பட்டி வச்சும் ஃப்ராக்குக்கு தைக்கலாம், ஜிப்பும் வைக்கலாம். ஜிப் வந்து நம்ம வேறு மெத்தடில் பார்ப்போம், சரியா? இல்லை Hooks பட்டி லூப் பட்டி பார்ப்போம். இப்போ பேக்கு நம்ம கழுத்து தைச்சிட்டு நம்ம பேக் ஓப்பன் தைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரே பீஸாக தைக்கிறோம்ல, அதுக்காக. இல்லை நீங்கள் ஓப்பனை ஃபஸ்ட்லேயே தைச்சிட்டு நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணி அப்படியேவும் கழுத்து தைக்கலாம். ஸோ அந்த மெத்தடிலும் பண்ணலாம். இப்போ ஓப்பனை வந்து நான் கட் பண்ணுறேன். நல்லா சரி பாதியாக பார்த்து கட் பண்ணணும். மிச்ச கிளாத் இருக்கா? இந்த சைஸ் இருக்குல்ல, இதை விட மேலே கொஞ்சம் கூட விடுவோம். ஏனென்னா நாங்கள் கழுத்தை தச்சு முடிச்சிட்டோம், சரியா? கழுத்தை தச்சு முடிச்சிட்டு நீங்கள் ஓப்பன் தைக்கிறீங்கன்னு சொன்னால் மேலே மடிக்கிறதுக்கு துணி விடணும், ஓகேவா? இல்லை நீங்கள் கழுத்தை தைக்காமல் ஓப்பன் தைக்கிறீங்கன்னா மேலே மடிக்க தேவையில்லை, அப்படியே தைச்சிக்கலாம். ஏன்னா எந்த இடத்துலையுமே விளிம்பு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃபினிஷ் ஆகிற இடத்துல விளிம்பு தெரியக்கூடாது, அதுக்காக தான், ஓகேவா? இப்போ இதில் கழுத்து தச்சிருக்கு இல்லையா, என்ன செய்யணும்? நாங்கள் எக்ஸ்ட்ரா துணி விடணும், கீழே விட தேவையில்லை. ஏன் கீழே விட தேவையில்லைன்னா நாங்கள் கீழே ஃப்ரில்லுக்கு ஸ்கர்ட் அட்டாச் பண்ணுவோம் தானே, அதில் உங்களுக்கு மறைஞ்சிடும் விளிம்பு, அதுக்காக. இப்போ கீழே வந்து கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க, மேலே மட்டும் மடிக்கிறதுக்கு எடுங்க. இது வந்து இந்த பீஸு ரெண்டு இன்ச்சு எடுக்கணும். இதுக்கு வைக்கிற பீஸ் வந்து ரெண்டு இன்ச்சு அகலம் எடுக்கணும். இதுக்கு வைக்கிற பீஸ் வந்து ரெண்டரை இன்ச்சு அகலம் எடுக்கணும், ஓகேவா? அப்போ நான் இதை ரெண்டாக வெட்டி கொக்கி பட்டி லூப் பட்டிக்கு, இதை லூப் பட்டிக்கு எடுக்கிறேன். இதை ஹுக்ஸ் பட்டிக்கு ரெண்டாக வெட்டி நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ரெண்டு இன்ச்சு உங்ககிட்ட கிளாத் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்றரை இன்ச்சும் எடுக்கலாம், சரியா? ஏன்னா இது உள்ளே தானே மடிக்க போகிறோம். ரெண்டா நான் வெட்டுறேன். இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், டேப் எடுத்து இங்கே ஒன்றே முக்கால் இருக்கு, சரியா? ரெண்டுக்கு ஒரு கோடு தான் கம்மியாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஜாயின் பண்ணணும், ரெண்டு பீஸையும் ஒன்றா ஜாயின் பண்ணணும்.
சரியா? இப்போ இதை நல்லா பார்த்துக்கோங்க. Hooks பட்டி வாரது பேக் சைடில், இது வலது கை பக்கம், இதில் தான் Hooks பட்டி வருது. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பீஸை நாங்கள் மேலே தான் வைக்கணும். ஓகேவா? இப்போ நீங்கள் இதிலேருந்து இப்படியே கரெக்டாக வச்சு தைச்சிட்டே போயிட்டு இங்கே எவ்வளோ உங்களுக்கு ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா தேவை இல்லையா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதை மடித்து தைக்கணும். அப்போ கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா அளவுக்கு நீங்கள் வெட்டிக்கலாம். இல்லை நீங்கள் டேப்பால் அளந்தோம் இப்படி டேப்பால் எவ்வளோ இருக்குது, ஏழு இன்ச்சு இருக்குது. சரியா? அந்த இது இல்லை, ஏழு இன்ச்சு இருக்குது. அப்போ ஏழுண்டா நீங்கள் ஏழே கால் ஏழு எடுக்கலாம். ஓகேவா? அதை நீங்கள் டேப்பால் அளந்தும் எடுக்கலாம், இல்லை சும்மா அப்படியே ரேண்டமாகவும் எடுக்கலாம். ஆனால் தைக்கும் போது கீழேருந்து தைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஓகேவா? ஓகேவா? இப்போ என்ன செய்கிறேன், இது இப்படியே படிமான தையல் போடணும். நம்ம நெக்குக்கு போட்டோம் பாருங்க, அதே மாதிரி இந்த துணியை இப்படியே வச்சுக்கிட்டு இப்படியே விரித்து கொடுத்து படிமான தையல். இந்த சைடு தான் வரணும் தையல். தையலோட நேர் ரொம்ப முக்கியம், ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும். சரியா? இங்கே பாருங்க, தையல் எங்கே வந்திருக்கு, இதில் இல்லாமல் கரெக்டாக இந்த துணியில் விளிம்பில் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த பீஸ் எங்கே இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. ஓகேவா? இந்த குட்டி குட்டி ஃபினிஷிங் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நெக்ஸ்ட்டு இது வந்து எதுக்கு சொன்னேன், Hooks பட்டிக்கு. Hooks பட்டிக்கு உள்ள பீஸ் வந்து ஃபுல்லாக உள்ளே போயிடணும், வெளியில் கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. ஒரு மடங்கு மடக்கிட்டீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக. சரியா? தையல் போடும்போது இங்கே போட்டு இப்படி வரணும். இல்லை நீங்கள் இதை ஃபுல்லாக போட்டுட்டு பிறகு இது தச்சு விடணும், ஓட்டையாக விடக்கூடாது. ஓகேவா? இல்லைன்னா நீங்கள் ஸ்டார்ட்லேயே Hooks பட்டி லூப் பட்டி தச்சு தைக்கலாம். நான் சொன்ன ஒரு மெத்தட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து Hooks பட்டி லூப் பட்டி எடுத்தோடனே ஃபஸ்ட்டு தச்சு முடிச்சிடணும். தச்சு முடிச்சு ஷோல்டரை ஜாயின் பண்ணிடணும். அதுக்கு பிறகு இந்த இடத்துல இருந்து நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் கிராஸ் பீஸ் வச்சு அப்படியே ஃபுல்லாக தைச்சு கொண்டு வரலாம். ஓகேவா? இப்படி இருந்தும் தைக்கலாம், நீங்கள் இப்படி இருந்தும் தைச்சிட்டு வரலாம். உங்களுக்கு எது வளமாக இருக்குதோ அப்படி தைங்க.
அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப இதாக இருக்குது பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப கனமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது இப்படி வச்சு கொஞ்சம் நல்லா அடித்து அப்புறமா தைங்க. அப்போ கொஞ்சம் ஊசி உடையாது. ஓகேவா? அப்படி நிப்பாட்டி டேர்ன் பண்ணி தைக்கணும். இப்போ இது ரொம்ப கனமாக இருக்கிற இடம் நம்ம வேகமாக தைக்கக்கூடாது. தைச்சா என்ன ஆகும், ஊசி சம்டைம் உடஞ்சிரும். அப்போ கொஞ்சம் ஸ்லோவாக தைக்கணும். ஓகேவா? ரிவர்ஸ் முடிக்கும் போது கண்டிப்பாக ரிவர்ஸ் போடணும். சிலதுக்கு நீங்கள் ரிவர்ஸ் இந்த மாதிரி ஃபினிஷிங் தையல்லாம் கம்பல்சரி போடணும். ஸ்டார்டிங் தையலும் போடணும். எல்லா ஸ்டார்டிங் இந்த ஸ்டார்டிங் தையலுக்கு நான் போடலை, ஏன்னா நான் எப்படியுமே இது என்ன செய்ய போகிறேன், கீழே ஸ்கர்ட்டுக்கு ஜாயின் பண்ண போகிறேன், அதனால் பரவாயில்ல. சில சில இது கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஓகேவா? மேக்ஸிமம் போடுங்க. இப்போ நான் இது நான் போடாம விட்டேன் கூட அது கூட செய்யாதீங்க, எல்லாத்துக்குமே போடுங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது முடியும் போது ரிவர்ஸ் தையல் போடுங்க. சரியா? இப்போ இது Hooks பட்டி முடிஞ்சிருச்சா? இப்போ லூப் பட்டி. லூப் பட்டிக்கு என்ன செய்யணும், அதே மாதிரி தான் இது உள்ளே தைச்சு மேலே மடக்க போதும். ஓகேவா? இப்போ இது என்ன செய்யணும், கீழே வைக்கிறது. கீழே வைக்கும் போது இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. இது பாருங்க, இதுவும் இதுவும் ஒரே மாதிரி வைக்கணும். ஏன்னா நீங்கள் இப்படி மடக்குவீங்கல்ல, மடக்கும் போது உங்களுக்கு பூ வந்து மேலே வரும். ஸோ இதை நீங்கள் வச்சு பார்த்துட்டு செய்யணும். பாருங்க, கீழே இதை வச்சுருக்கேன், அதுக்கு மேலே அப்படியே வைக்கிறேன். ஓகேவா? மடிக்கும் போது ரொம்ப ஓவராக பெரிய மடிப்பு தேவையில்லை. நிறைய துணி இருந்தால் கட் பண்ணிடுங்க. கால் இன்ச்சு அரை இன்ச்சு இருந்தால் போதும். சரியா? இவ்வளோ எக்ஸ்ட்ரா. ஓகேவா? இப்போ அதுக்கு நம்ம படிமான தையல் போட்டோம்ல, அந்த மாதிரி இதுக்கு போடணும்னு அவசியம் இல்லை. இது என்ன செய்யலாம், நம்ம அப்படியே திருப்ப வேண்டியதுதான். திருப்பும் போது இங்கே பாருங்க, சின்ன மடிப்பு. அதுக்கு மடித்த மாதிரி பெருசாக மடிக்கக்கூடாது, சின்னதாக மடிச்சுட்டு இந்த தையல் தெரியுதுல்ல இப்படி நேராக, அதுக்கு மேலே வைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஃபுல்லாக இப்படி மடக்கி ஃபுல்லாக தைச்சிடுறாங்க Hooks பட்டி தைக்கிற மெத்தட்லேயே. ஸோ இப்படியே இது தைக்கவே கூடாது. லூப் பட்டி வந்து சின்ன மடிப்பு போட்டு இந்த தையல் இருக்குல்ல இதுக்கு மேலே வைக்கணும். இதுக்கு நம்ம we shape அடிக்கிறதுனாலும் அடிக்கலாம், லூப் தைக்கிறதுனாலும் தைச்சிக்கலாம். சரி, இப்போ இந்த இது இருக்கு இல்லையா, இது மேலே வைக்கிறேன். ஓகேவா?
இப்போ இந்த மடித்து இது மேலே இது வைக்கிறேன், வச்சுட்டு இது இந்த இடம் வரும்போது நிப்பாட்டி அவ்வளோதான். சரியா? இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா அது வந்து ஹுக்ஸுக்கு நல்லா ரெண்டு மடிப்பு போட்டிருக்கீங்க, இதுக்கு ஒரு சின்ன மடிப்பு போட்டு பெரிய மடிப்பு தான் போட்டிருக்கீங்க. இப்போ இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்காதுன்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா பக்கத்தில் இதில் இன்னொரு தையல் போடலாம். இது ஃபினிஷிங்காகவும் போடுறது. கொஞ்சம் நல்லா இறுக்கமாக இருக்கும், பார்க்கும் போதே லூஸாக உருளாது துணி. சில நேரம் நீங்கள் இந்த தையல் போடலைன்னா இது இப்படி உருண்டு வரும். இது போட்டிங்கன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும்.